அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். என்னதான் எனக்கும் சீமானுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் சீமானுடைய வளர்ச்சியை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. இது என்னன்றதான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அப்படின்னு சொன்னாலே பயங்கரமான ஆத்திரம் வர்றதுக்கு முதல் முக்கிய காரணமே அவர் ஒரு பயங்கரமான துரோகியாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டது தான். ஆரம்ப காலத்தில் சீமானை குறித்து அவதூறாக அவர் பேசியிருந்தாலும் அப்போ இல்லாத அளவுக்கு தற்போது அவர் மேலே நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளும் தமிழ்நாட்டு மக்களும் கோபத்தை காட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் சீமானுக்கு சவுக்கு சங்கர் செய்த ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுக கட்சியால கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறையிலிருந்து வந்த பிறகு முதல் வேலையாக சீமானை சந்தித்து இதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானவர்களுக்கும் நான் சேவை பண்ண போறேன் அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பிலே பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மனம் திறந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தார். இதுக்கப்புறம் சீமானும் சவுக்கு சங்கரும் ஒரு நெருங்கிய நண்பர்களாக இருக்க போறாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்க்கும் போதுதான் பாஜக கட்சியிடமிருந்தும் அதிமுக கட்சியிடமிருந்தும் நிறைய பணத்தை வாங்கிட்டு சீமான் அவர்கள் மேல ஏகப்பட்ட வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிருந்தாரு சவுக்கு சங்கர். என்னங்க சீமான் பேசுறாரு, அவர் சொல்றதெல்லாம் என்னங்க நடக்க போகுது அப்படின்னு சீமானை குறித்து அவதூறாக பேசுறது மட்டும் இல்லாம சீமான் மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே குறியாக அவர் பேசுறாரு அப்படின்றது நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக சவுக்கு சங்கரை குறித்த நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா வெளியாக ஆரம்பிச்சு. அது என்ன அப்படின்னா, இவர் பணத்தை கொடுத்தா என்ன வேணா பேசுவாரு அப்படின்னும் பணத்தை வாங்கிட்டு தான் இப்படி பேசுறாரு அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்களும் உதாரணங்களும் பார்த்தீங்கன்னா இணையதளம் முழுக்க கொட்டி கிடக்குது. இப்படி சவுக்கு சங்கர் அப்படின்னு சொன்னாலே சீமானுக்கு எதிரியான ஒரு நபர் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா தற்போது அனைவர் இடத்துலையும் பதிவாகி இருக்கு. ஆனா தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணல்ல சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா எனக்கும் சீமானுக்கும் என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் சீமானுடைய வளர்ச்சியை நம்மளால பாராட்டாம இருக்கவே முடியாது அப்படின்னும் ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய கோடை போட்டிருக்காரு அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க அவர் எந்த அளவுக்கு ஆளுமையை உருவாக்கி இருக்கணும் அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது அப்படின்னும் சீமானுடைய பதிமூணு ஆண்டு கால உழைப்பு அப்படின்றது சாதாரண விஷயமே இல்லை அப்படின்னும். ஏன்னா ஆரம்பத்துல சீமான் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல இந்த கட்சி ஒரு வருஷம் இல்லை இரண்டு வருஷத்துல கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் அனைவருமே விமர்சித்தாங்க அப்படின்னும், அப்படி விமர்சித்த நபர்களை நானும் ஒருத்தனாக இருந்திருக்கேன் அப்படின்னும். ஆனா எல்லா விமர்சனத்தையுமே தாண்டி தற்போது தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக சீமான் மாறி இருக்காரு அப்படின்னா இதை நம்மளால பாராட்டாம இருக்கவே முடியாது அப்படின்னு சவுக்கு சங்கர் பாத்தீங்கன்னா பல நாட்களுக்கு பிறகு சீமானுக்கு ஆதரவாகவும் சீமானை பாராட்டியும் இருக்காரு. ஆனா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் கீழே மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா நீ எதுக்குடா சீமானை புகழ்ற அப்படின்னும், இப்போ சீமானை பத்தி பேசி நல்ல பேர் சம்பாரிச்சு மறுபடியும் சீமானையே முதுகுல குத்துறதுக்கு நீ சீமானை குறித்த நல்ல விஷயங்களை பகிராமலே இருக்கலாம் அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா மக்கள் அனைவருமே தன்னுடைய கோபத்தை காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் சவுக்கு சங்கர் சொல்றதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சீமானுடைய வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சீமானுடைய வளர்ச்சி அப்படின்றது ஒரு சராசரி அரசியல் கட்சியால நடத்தவே முடியாத சாதனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் மக்கள் வேற எந்த கட்சிக்குமே அதிக அளவில் ஆதரவு தராமல் இருக்கும்போது எப்படி சீமானுக்கு இந்த அளவு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தேசியம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சீமான் அவர்கள் இவ்வளவு மக்களை ஒன்று சேர்த்ததற்கு பின்னால தமிழ் தான் அடங்கியிருக்கு. தற்போது திரை பிரபலங்கள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய நட்சத்திரங்கள் வரைக்குமே தமிழ் தேசியத்திற்கும் சீமானுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா சீமான் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்றதுனாலையும் தமிழ்நாட்டிற்கு ஒரு தமிழ் தலைவன் தான் வேணும் அப்படின்றதுனால தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பிற நாடுகளை பார்க்கும்போது தான் நம்ம இவ்வளவு ஆண்டு காலம் தமிழுக்கு முக்கியத்துவம் தரலையே அப்படின்ற ஒரு பெரிய குற்ற உணர்வு தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்திருக்கு. இந்த குற்ற உணர்வோட ஒரு வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.